ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? saudi அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்கு ஒரு சில தகவல்கள் நம்ம வந்து சொல்லலாம். மேலும் saudi அரேபியாவில் வந்து தற்பொழுது, அதாவது சிறையிலிருந்து ஒரு 25 இந்தியர்கள் வந்து தற்பொழுது நாடு திரும்பியுள்ளனர். அதாவது saudi அரேபியாவில் உள்ள சிறையிலிருந்து 25 இந்தியர்கள் வந்து விடுவிக்கப்பட்டு அவர்கள் நாட்டிற்கு வந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். அதாவது சட்டத்தை மீறிய வழக்குகளில் தண்டிக்கப்பட்ட இந்தியர்கள், அதாவது 25 பேர். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்தவர்கள். இதில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களும் இருக்காங்க. உத்தரப்பிரதேசம், கேரளா, ஆந்திரம் போன்ற மாநிலங்களை சேர்ந்தவர்கள் வந்து இருக்காங்க. அதாவது சட்டத்தை மீறிய வழக்குகளில் வந்து இவங்க வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதாவது தமாம் தர்கிலிருந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா நாடு திரும்பி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல். இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சுன்னா சமூக ஆர்வலர்கள் தான் வந்து இதற்கு வந்து உதவி வந்து செஞ்சுருக்கிறாங்க. அதாவது பல்வேறு சூழ்நிலையில் பல்வேறு வகையில் கஷ்டப்படும் நண்பர்களுக்காக நிறைய சமூக ஆர்வலர்கள் வந்து உதவி செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதாவது இந்த மாதிரி வழக்குகளில் சிக்கியவர்கள் பெரும்பாலானோர் வந்து பல்வேறு நிறுவனங்களில் பணிபுரிந்து அந்த நிறுவனத்திலிருந்து அந்த முதலாளி, அவங்க அந்த நிறுவனத்துடைய ஓனர் இருப்பாங்களா, அவங்க மூலமாக குறுப்பு அடிக்கப்பட்டிருப்பாங்க. மேலும் சிலர் வந்து ஸ்பான்சர்களுடன் முரண்பாடு ஏற்பட்டு அதன் காரணமாக அந்த ஸ்பான்சர் வந்து அந்த நபர் மீது வழக்குப்பதிவு வந்து செய்தவர்களாகவும் இருக்கிறாங்க. மேலும் வந்து சிலர் வந்து பார்த்திங்கன்னா போலி குரூப்பில் வந்து சிக்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி போலி குரூப்பில் வந்து சிக்கினாலும் தொழிலாளர் நீதிமன்றங்களில் தங்கள் வழக்கை சட்டப்பூர்வமாக நிரூபிக்க முடியாமல் போனதும் ஒரு சிலருடைய பரிதாபமாக இருக்குது. ஏன்னா சிலருக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளமாக இருக்கலாம். அதாவது சிலருக்கு வந்து யாரை வந்து அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் கூட வந்து இருக்கலாம். ஏன்னா தவறான முறையில் அவங்க ஸ்பான்சர் வந்து அவங்களுக்கு குரூப் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வழக்கில் வந்து சிக்கியிருக்கிறாங்க. இதில் மேலும் வருத்தத்துக்குரியது என்னென்னா, இன்னும் பலர், அதாவது இதய நோய், சர்க்கரை நோய் மற்றும் பல்வேறு நோய்களால் வந்து அவதிப்பட்டும் சிறையில் வந்து இருக்கிறாங்க. இந்த மாதிரி அவதிப்பட்டு வந்ததுனால கூட வந்து ஒரு சில சமூக ஆர்வலர்கள்லாம் வந்து அதாவது இந்த நபர்களை வந்து தர்கில் அதிகாரிகளை வந்து சமாதானப்படுத்தி இந்த நபர்களை வந்து விடுதலை செய்வதற்கு வந்து அவங்க உதவி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இன்னும் பலர் ஸ்பான்சர் இல்லாமல் வேலை செய்ததாக கைது செய்யப்பட்டவர்கள், மது அருந்தியதாக போலீசாரால் பிடிபட்டவர்கள், வேறு வழக்குகளில் சிக்கியவர்கள் என நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் தமாம் சிறையில் வந்து தற்பொழுது வரை இருப்பதாகவும் அவர்களில் பலர் பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் விடுதலை செய்யப்பட்டவர்கள் வந்து தற்பொழுது வரை தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இன்னும் வந்து கூட 100 நபர்கள் கூட வந்து தமாம் சிறையில் வந்து இருக்கிறாங்க. பல்வேறு பிரச்சனைகளை வந்து சிக்கி தவிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து உதவிகள் வந்து கிடைக்கும், சமூக ஆர்வலர்கள் வந்து செய்வாங்க அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது.
மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விடுவிக்கப்பட்ட நபர்கள் அனைவருக்குமே வந்து சமூக ஆர்வலர்கள் தான் பயண ஆவணங்கள் மற்றும் டிக்கெட்டுகளை எல்லாம் வந்து வழங்கி அவங்க ஊருக்கு வந்து அனுப்பிச்சி விட்ருக்குறாங்க அப்படின்றத ஒரு தகவல். ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நான் வந்து இதை எதுக்கு உங்ககிட்ட சொல்கிறேன்னா, சவுதி அரேபியாவில் நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வந்து வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிடிக்கலையா, அந்த நிறுவனத்தை விட்டு நீங்கள் வந்து அதாவது வெளியே வந்து போகாமல் அந்த நிறுவனத்துலேருந்து எக்ஸிட் வாங்கிட்டு நீங்கள் ஊருக்கு வந்துட்டு வேறு புதிய சில வேறு நிறுவனத்துக்கு தானே வரணும். அதை தவிர்த்து அந்த நிறுவனத்துலேயோ அந்த ஸ்பான்சரை விட்டு தலைமறைவாகாத குரூப் ஸ்டேட்டஸுக்கு ஆகிறது. ஸோ இந்த மாதிரி சிக்கல்களை வந்து ஈடுபட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். ஏதாவது பிரச்சனைகள் இருந்தீங்கன்னா, இப்போ இந்தியர்களாக இருந்தீங்கன்னா இந்திய தூதரகத்தை வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் ஊருக்கு வந்து எக்ஸிட்டில் வந்துட்டு அடுத்து ஊர்லேருந்து வேறு ஒரு நிறுவனம், நிறைய கம்பெனிஸ் வந்து இன்டர்வியூ வந்து இப்போ வந்து ஆளுங்கள்லாம் வந்து எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க மூலமாக இன்டர்வியூ கொடுத்து நீங்கள் வந்து புதிய விசாவில் வேறு ஒரு நிறுவனத்துக்கு போகிறது தான் சிறந்த ஒரு முறையாக இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக சில நண்பர்கள் கேட்குறாங்க, நாங்கள் சவுதி அரேபியாவிற்கு விசிட் விசாவில் வந்தோம், ஸோ இங்கே விசிட் விசாவை அப்படியே எக்கமாவாக மாற்ற முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதாவது சவுதி அரேபியாவில் எக்காரணம் கொண்டும் நீங்கள் விசிட் விசா ஹோல்டர் அப்படியே பெர்மனெண்ட்டாக வந்து அப்படியே மாற முடியாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு கிடைச்சாலோ இல்லை ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலோ நீங்கள் வந்து திரும்ப ரிட்டன் ஊருக்கு போயிட்டு, அதாவது புதிய விசாவில் நீங்கள் எந்த நிறுவனம் மூலம் செலக்ட் ஆகிறீங்களோ அவங்க மூலமாக புது ஒர்க் விசாவில் நீங்கள் தாராளமாக சவுதி அரேபியாவுக்கு வந்து வரலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சவுதியில் இருந்து கொண்டே விசிட் விசாவை எக்கமா ஹோல்டராக மாற்ற முடியாது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸை மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம்.